ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் எதிர் வீட்டில் இருப்பவர்களும் உனக்கு பக்கத்தில் இருப்பவர்களும் என்று இன்று அனைவருமே உன்னை பற்றித்தான் பேசப் போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நேற்று இரவு நடந்துவிட்டது குழந்தையே. என் அன்பு குழந்தையே, என்னவோ தெரியவில்லை, எல்லோரும் ஒன்றாகத்தான் பழகி வருகிறார்கள். அதாவது எல்லோரும் ஒன்றாகத்தான் பழகி வருகிறார்கள். ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் எல்லாம் என்னால் மட்டும் யாருடனும் சந்தோஷமாக சகஜமாக பேசி பழக முடியாமல் இடையூறாகத்தான் இருக்கிறது. அனைவருமே என்னை ஒதுக்கி வைத்தது போல்தான் தெரிகிறது. எனக்கு எதிர் வீட்டில் இருப்பவர்களும் சரி, என் அக்கம் பக்கத்தினரும் சரி, ஒருவருக்கொருவர் பேசி நட்பாகத்தான் இருக்கிறார்கள். யாருடனும் எளிதில் என்னால் நட்பாக பழக முடியவில்லை. மீறி பேசினாலும் என்னிடத்தில் இடைவெளி விட்டு பழகும். அவர்களிடத்தில் என்னுடன் நெருங்கி பழகவும் முடியாமல் தவிக்கின்றேன். என்னை யாரோ ஒருவர் போல, என்னை எதிரி போல அவர்கள் பார்க்கும் பார்வை எனக்கு வலியை தருகிறது. இப்படி இருக்கும் நேரத்தில் என்னை பற்றி அவர்கள் பேசுவதற்கான காரணம் என்ன என்று தானே கேட்கிறாய். அதை சொல்லத்தான் வந்திருக்கின்றேன் குழந்தையே. பொறுமையாக இறுதி வரை கேள். அப்போதுதான் முழுமையாக உனக்கு புரிய வரும் நடந்தது என்ன என்று. உன்னால் சமாளிக்க முடியாமல் தெய்வத்திடம் ஒப்படைத்து, தெய்வமே இப்பொழுது இப்படி சரி செய் சதி செய்வது என்ற குழப்பத்தில் இருக்கும். உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறைந்த வண்ணமாக இருக்கிறது. இதை யார் கொண்டு வந்து சேர்த்தார்கள்? அது எப்படி வந்து சேர்ந்தது? அது எப்போது வெளியில் போகும்? இதற்கான விடைகள் அனைத்தும் உனக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் இருக்கும் இருள் நீங்கி ஒளி பெறத்தான் உன் உன் அப்பா murugar ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். பசி எடுத்தாலும் உணவு உண்ண முடியாமல் தவிக்கிறாய். உறக்கம் வந்தாலும் கண்களை மூட முடியாமல் தவிக்கிறாய். தீபம் ஏற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் தடங்கல்கள் வந்து உன் தெய்வத்தை கையெடுக்க முடியாமல் தவிக்கிறாய். உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு உணவு சமைத்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கை கால் பலமின்றி அவர்கள் பசியோடு இருப்பதை பார்த்து வேதனைப்படுகின்றாய். இன்னும் அதிகம் அதிகம் உன் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. எங்கே சென்று பணத்தை தேடுவேன் என்ற நிலைமையில், யாரிடம் கையேந்துவேன் என்ற நிலைமையை தத்தளித்து வருகிறாய். அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு, அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் சொன்னால் எப்போதும் சொல்வதுதானே என்று அலட்சியப்படுத்தாதே. நேற்று இரவு உன் வீட்டிற்குள் இருந்து மிகப்பெரிய ஒரு சத்தம் வெளியேறியது என்று இது கேட்காமல் நின்றுதான் அனைவருக்கும் கேட்கும்படியான சத்தம் கேட்டது. அந்த உணவு அந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் எதிரில் வயிற்றில் இருப்ப எதிரில் வீட்டில் இருப்பவர்களும் அச்சமடைந்திருக்கிறார்கள். அந்த வினோத சத்தம் உன் வீட்டிற்குள் இருந்து வந்தது என்று அவர்கள் திகைத்து போயிருக்கிறார்கள் என்று அனைவரும் ஒருவருக்கொருவர் அந்த சத்தத்தை பற்றியும் உன் வீட்டை பற்றியும் பேசப் போகிறார்கள். அந்த முனகல் சத்தம் யாருடையது? இதற்கான பதில் அனைத்தும் உன்னை தேடி வரும். கவனமாக இரு. எதையும் தவறவிட்டு அலறிக் கொண்டிருக்காதே என் குழந்தையே. உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை உடனடியாக அழித்து தீர வேண்டும். நன்மைகள் தேடி வரும் நேரமாக இருப்பதால் தீமைகள் தொலைந்தால்தானே நன்மைகள் கிடைக்கும். அந்த தீமைகளை தொலைக்க உன் அப்பா நான் காத்திருக்கின்றேன். நான் சரி செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.